இருக்குது அப்படின்னா அன்னைக்கு முடிஞ்ச நாள்லேருந்து மறுநாள், அன்னை முடிஞ்ச நாளுக்கு மறுநாள்லேருந்து தான் அவங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அவங்க வேலை பார்த்த பணி அனுபவம் கணக்கிடப்படும். ஸோ இந்த விளைவில் பார்த்தீங்கன்னா இது இப்படியே கண்டினியூ ஆகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் வந்து இப்போ திடீர்னு ஒருத்தவங்க எக்ஸாம் எழுதுவாங்களாம், எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து ARTS TRB apply பண்ணுவாங்களாம் அப்படிங்கிறது தான் இதுக்காக கொடுத்தது. துரதிருஷ்டவசமாக பதிலளித்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சேர்ப்பை தொடர்றதுக்கு இது வழி வகை இல்லை. ஏன்னா 14/3/2024 அறிவிக்கப்பட்ட இந்த 246, 247, 248 என அறிவிக்கப்பட்ட அனைத்து தேதியிட்ட 8/1 அறிவிப்பின்படி வெளியிட்டப்பட்டதால் இது எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 246, 247, 248 இந்த அரசாணைகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 246. இந்த 246 ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, higher education department assistant professor அவங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நாங்கள் ஃபில்அப் பண்ண போகிற டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸிஸ்டிங் மெத்தட் என்ன இருக்கோ அந்த வெயிட்டேஜ் மார்க்கெல்லாம் நாங்கள் விட்டுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஜிஓ நம்பர் 246. ஸோ இந்த மெத்தட் படி தான் என்ன பண்ணாங்கன்னா, இதுதான் 8/11/2022 வெளியிடப்பட்ட ஆர்டர். இந்த ஆர்டர் படி தான் வந்து நாங்கள் 2015 ஏற்கனவே கால்ஃபர் பண்ண எக்ஸாமில் 2012 கால்ஃபர் பண்ண 12 பேரில் 2013 அப்ளிகேஷன் கொடுத்து 2015 வேலைக்கு வந்தவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா வயது அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து 45, 50 வயசுக்கு மேலே அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் செலெக்ஷனில் வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி ரெக்ரூட்மெண்ட் நாங்கள் 2019 கால்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2331 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நாங்கள் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம். இது இன்டர்வியூ பேஸில் நடக்கிறது. அவங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷத்துக்கு 2 வருஷம், வருஷத்துக்கு 2 மார்க்கு, 7.5, 7.5 வருஷத்துக்கு 15 மார்க் ஃபுல்லாக. அதுமாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 மார்க், அதாவது பிஹெச்டி தான் ஹையஸ்ட் மார்க்கு. ஸோ இன்டர்வியூக்கு வந்து ஒரு 10 மார்க்கு. ஸோ இது மொத்தம் வந்து இது 34 மார்க் இது மொத்தமாக வரும். இந்த கணக்கில் தான் வந்து இதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வெயிட்டேஜ் மார்க்கை தான் இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் 10 வருஷத்துக்கு வந்து 10 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் 5000 பேர் பிஹெச்டி முடிக்கிறாங்க. எங்களால் வந்து இந்த 15 மார்க் இன்டர்வியூ வச்சுமே வந்து 34 மார்க் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் வேலைக்கு வந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா 45, 40 வயசில் இருக்கிறதுனால எங்களால் இதை பண்ண முடியல அப்படிங்கிறதையும், 15 to 20 வருஷத்தில் வந்து அவங்களோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடுது. அதனால் ரிசர்ச்சுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லியும் இதை ஹைலைட் பண்ணுறது மூலமாக 34 மார்க்குங்கிறத நாங்கள் விட்டுட்டு இனிமேல் வந்து 4000 வேகன்சிக்கு வந்து நாங்கள் வந்து எக்ஸாம் மெத்தட் கொடுக்க போகிறோம். அந்த எக்ஸாம் மெத்தட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஃபுல்லாக சொல்லி இதுதான் வந்து ஜிஓ நம்பர் 246. எக்ஸாமுக்கு இன்டர்வியூவும் நாங்கள் சேர்த்து வைப்போம். அதில் ஒரு 30% மார்க்கு, 230 மார்க் பாஸ் பண்ணணும், யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறது சொன்னது இது 246. இது ஜிஓ நம்பர் 247. இந்த 247 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலேஜ் எஜுகேஷன் இப்போ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அசிஸ்டன்ட் சயின்ஸ் காலேஜில் போடுறதுனால இதில் கெஸ்ட் லெக்சர்ஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்கள் ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்கணும். இதுவும் வந்து இதே 8/11.